கோவைக்கு பக்கத்தில் லோ பட்ஜெட்டில் ஒரு தென்னந்தோப்பு வாங்கணும்னு பார்த்துட்டு இருக்கிறீங்களா? உங்களுக்கு தாங்க இந்த வீடியோ. அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் கண்டினியூஸாக அப்போ தான் அப்டேட் வந்துக்கிட்டே இருக்குங்க. அதனால் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வ வருங்க. வாங்க இப்போ அந்த அருமையான தென்னந்தோப்பை பார்ப்போம். இந்த வீடியோவில் பார்க்க போகிற பூமி பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு அருமையான தூய வாஸ்துடன் கூடிய ரெண்டு ஏக்கர் சுத்தமான செம்மண் தோப்புங்க. இதில் ஒரு பண்ணை வீட்டோட இருக்குதுங்க. இதை பற்றி பின்னாடி பார்ப்போம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மரத்துக்கு வயது வந்து பார்த்துட்டிங்கன்னா நல்ல இள வயது, ஒரு பன்னெண்டு வயது ஆன அருமையான காப்புடன் சுத்தமான நாட்டு தென்னை மரம்ங்க. சும்மா அருமையாக இருக்குதுங்க. பூமி பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு தனி கிணறும் ஒரு தனி போரும் அஞ்சு ஹெச்பி ஃப்ரீ சர்வீஸும் நல்லா தண்ணீருக்கு குறைவில்லாமல் இருக்குதுங்க. மரத்துக்கு ஃபுல்லாக சொட்டு நீர் பாசனத்தோட சுற்றிலும் ஃபென்சிங்கோட நல்ல உழவு ஓட்டி அருமையான மெயின்டைன் பண்ணி வைத்திருக்கிறாங்க. பூமிக்கு பக்கத்துலேயே நிறைய வீடுகளும் இருக்குதுங்க. நல்ல பாதுகாப்பான ஏரியாங்க. பண்ணை வீட்டில் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு பெட்ரூமு, ஒரு ஹால், கிச்சன், சுற்றிலும் காம்பவுண்ட் சுவர் கட்டி வாசலுக்கு ஃபேவர் பிளாக் போட்டு கேட்டுடன் அவுட்டர் பாத்ரூமோட இருக்குதுங்க. சுற்றிலும் கிளைமேட் பாருங்க, அருமையா இருக்குதுங்க. ஈவினிங் டைமில் வாசல்ல சேர் போட்டு உட்காந்து ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்றதுக்கும் ஒரு அருமையான இடம்ங்க. வீட்டை சுற்றிலும் வந்து பார்த்துட்டிங்கன்னா மாமரம், பலாமரம், வாழை மரம் அப்படி நிறைய மர வகைகள் இருக்குதுங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆயிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கோவை டு பொள்ளாச்சி பைபாஸில் தாமரக்குளம்ங்க. அடுத்து செட்டிக்காபாளையம் என்னும் ஊருக்கு பக்கமாகவே அமைந்திருக்குதுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. பூமி பிடித்திருந்தா மேலும் விவரங்களுக்கு கால் பண்ணிட்டு வாங்க. அனுசரித்து பேசி வாங்கி தரோங்க. இது போக நம்ம கிட்ட நல்ல நல்ல லோ பட்ஜெட் பூமி, தோப்பு, வீடு, டிடிசிபி சைட்டு எல்லாமே அவைலபிளாக இருக்குதுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. நன்றி, வணக்கம்.